நாமத்தினாலே ஆமென். கிறிஸ்துக்குள் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த குருத்தோலை ஞாயிறு பவனியிலே ஆண்டவரை மையப்படுத்தும்படியாய் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். விசேஷ வண்ணமாய் இந்த நாளிலே இந்த குருத்தோலை ஞாயிறு பவனியை கடவுள்தாமே நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாய் அமைத்து தரும்படியாக இந்த பவனியிலே கலந்து கொள்கிற கர்த்தருடைய இறை மக்கள் அனைவரையும் கடவுள் ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் எந்தெந்த தெருக்களிலே வீதிகளிலே நாம் கடந்து செல்கிறோமோ, நாம் கால் வைக்கிற அனைத்து இடங்களிலே இருக்கக்கூடியதான வசிக்கிற மக்களையும் கடவுள் ஆசீர்வதித்தருளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். ஈராயிரம் வருஷத்துக்கு முன்பதாக நம்முடைய உலக ரட்சகராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே வந்து பிறந்து நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்து மனுஷனுடைய பாவத்திற்காய் சாபத்திற்காய் அந்த கல்வாரி சிலுவையில அடிக்கப்படுவதற்கு முன்பதாக அவர் எருசலேம் நகருக்கு நேராக அவர் கடந்து செல்லும் போது முன் நடப்போரும் பின் நடப்போரும் ஓசன்னா ஓசன்னா உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்று சொல்லி காடு கடவுளை பாடி புகழ்ந்தது போல இந்த நாளிலே நாம் கர்த்தரை மையப்படுத்துவோம், ஜெபிப்போம். எங்களை அளவு கடந்து நேசிக்கிறேன் எங்கள் அன்பின் இந்த நல்ல ஆண்டவரே, இந்த குருத்தோலை ஞாயிறு ஆராதனைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த குருத்தோலை ஞாயிறு பவனியிலே கலந்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு இறை மக்களையும் கடவுள் நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் செல்லுகிற வீதிகளிலே ஆண்டவரே இருக்கக்கூடிய மக்களையும் கடவுள் ஆசீர்வதியும். ஆண்டவரே கர்த்தாவே, நீர் எங்களுக்காய் இந்த உலகத்திலே கடந்து வந்து எங்களுடைய ஆண்டவரே கர்த்தா பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து எங்களை மீட்டெடுக்கும்படியாய் உலக ரட்சகராய் வந்தீரே தகப்பனே, எங்களை மீட்டெடுத்தீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் இந்த பவனியை தொடக்கம் முதல் முடியும் வரை நீர் பொறுப்படுத்தி வழி நடத்தும். எங்களுக்கு முன்பதாய் உம்முடைய பிரசன்னம் கடந்து செல்லட்டும். ஆண்டவரே, எங்களை காண்கிறவர்கள் உம்மை காணட்டும். ஆண்டவரே, நாங்கள் பாடல்கள் பாடும்போது அந்த வார்த்தைகள் ஆண்டவரே சமாதானமற்று கிடக்கிற பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொண்டு வரட்டும். இதுல கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உமது நாமம் ஒன்று மாத்திரம் மகிமைப்படட்டும். வாகனத்தோடு இசை கருவிகளை வாசிக்கிறவர்களோடு பாடல்களை பாடுகிறவர்களோடு சிறுவர்களோடு உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
வண்டி போகாத.
உன்னை நாடுகிறேன்டா.